Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. வேத வசனத்துக்கு நாம் கடந்து செல்லலாம். உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வெறும் கானான் தேசத்தை, இஸ்ரவேல் தேசத்தை மாத்திரம் தேவன் விசாரிக்கிறவர் அல்லங்க, நம்ம தேசத்தையும் அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் எல்லாரையும் நேசிக்கிற தேவன். இந்த வருஷத்தில் இப்போ வர இருபத்தாறாம் தேதி நமக்கு ரிப்பப்ளிக் டே வருது. நம்ம தேசத்தை அவர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் தேசத்தில் இஸ்ரவேலருக்கு அவர் சொன்னது என்னவென்று சொன்னால், உங்களை உங்கள் தேசத்தை நான் விசாரிக்கணும்னு சொன்னால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்கணும். எகிப்தில் நீங்கள் அடிமைகளாக இருந்தபோது விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி விளையச் செய்து அப்புறமா சாப்பிட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் போகிற தேசம் அப்படி கிடையாது. மலைகளும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த தேசம், வானத்தின் மழை அங்கே தான் நிலம் குடிக்கிற தேசம் அப்படின்றாரு. பாருங்கள், அப்படின்னாக்கா அவங்க தண்ணி பாய்ச்ச வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், எல்லாம் அவங்களுக்கு தானாக கிடைக்கும். அதனால தாங்க பாலும் தேனும் ஓடுகிறதான தேசம் என்று கானானை சொன்னார்கள். இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் அடுத்தது ஒன்று சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லைங்க, என் கண்ணு வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும் என் கண்ணு எப்பவும் அந்த தேசத்தின் மேல் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது. மூன்றாவதாக அவர் சொல்லுகிற காரியம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கேட்கணும். என்னன்னு சொல்கிறார் அவர்? என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேனோ அது முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் நீங்கள் செய்வீர்களானால் இந்த ஆசீர்வாதத்தெல்லாம் நான் உனக்கு தருவேன்னு சொன்னார். அவர்கள் செய்தார்களோ இல்லையோ அவங்களை ஆசீர்வதித்தார். ஆனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் சொல்கிற மாதிரி செய்தால் நம்முடைய தேசத்தை இந்த புதிய வருடத்தில் தேவன் நிச்சயமாய் ஆசீர்வதித்து செழிக்கச் செய்வார். செபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தேவனே, நீர் எங்களை விசாரிக்கிற தேவனாய், எங்களுடைய தேசத்தை விசாரிக்கிறவராய், உம்முடைய கண்கள் எப்பொழுதும் வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் இந்த தேசத்தின் மேல் இருந்து எங்களை செழிக்கச் செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த புதிய வருடத்தில் பெரிய காரியங்களை செய்வீராக அப்பா. இந்த புதிய வருடத்தில் எங்களுக்கு நல்ல செழிப்பு எங்கள் தேசத்தில் வேண்டும் கர்த்தாவே. வறட்சி எல்லாம் எடுத்து போட்டு, வனாந்தரத்துக்குரிய எல்லா காரியத்தையும் எடுத்து போட்டு, இந்த வருஷத்தை கர்த்தாவே செழிப்பினாலும் நன்மையினாலும் முடிசூட்டி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்பனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.